இது பேர் வந்து பொன்னாதாரம், இங்கிலீஷ்ல வந்து ஹட்டில் வர்க்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளோட அன்வான்ட் ஹேர் ரிமூவ் பண்றதுல வந்து ஒரு மெயின் மேஜர் ரோலா இருக்கு. இதை வந்து நல்லா வந்து நல்லா கல்லுல வச்சு நல்லா தட்டி பவுடர் ஆக்கிட்டு நம்மளோட அன்வான்ட் ஃபேஸ்ல இருக்கும் பாத்தீங்களா, மீச மாதிரி முடி அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ரெகுலரா நம்ம போட்டு வரும்போது அதோட ஹேர் வந்து வளர்றது வந்து கம்ப்ளீட்டாவே ஸ்டாப் ஆகி அந்த நம்மளோட ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாகவும் சூப்பராகவும் இருக்கும். இந்த பொன்னாதாரம் வந்து ஒரு நல்ல வந்து கிருமி நாசினி தன்மை இருக்கு, ஓகேங்களா. இதனால வந்து முகத்துல இருக்க அலர்ஜி, இன்ஃபெக்ஷன் எல்லாமே வந்து ஸ்டாப் ஆகுது. பொன்னாதாரம்ன்றது ஒரு இயற்கையான பசுமை மூலிகை கல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பசுமை மூலிகை கல். இதனால வந்து இதோட நேச்சுரலாவே இது ஒரு தங்கம் போல மின்னும். இது வந்து ஒரு தங்கம் போல மின்றதுனால இது நம்ம ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்றதுனால நம்ம ஃபேஸும் வந்து அதே மாதிரி நல்லா க்ளோவா கோல்ட் மாதிரி இருக்கும் இந்த ஃபேஸ் பேக் போறதுனால. இதோட பேரை போலவே வந்து நம்மளோட ஃபேஸ்ல இருக்க அன்வான்ட் ஹேரை வந்து கம்ப்ளீட்டாவே ஸ்டாப் பண்ணி நம்மளுக்கு ஒரு சூப்பர்வான சொல்யூஷன் வந்து கொடுக்குது.